அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தனிமனித விமர்சனங்களால் திமுகவாலும் திராவிடத்தாலும் வந்து கொண்டேதான் இருந்தது. ஆனாலும் மக்கள் மத்தியில் அண்ணன் சீமானின் அரசியல் எடுபட்டு தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் இவர்கள் ஏதேதோ யுக்திகளை செய்து சீமானின் வாக்கு வங்கிகள் உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அண்ணன் சீமான் கூடயே இருப்பவர்களை விலைக்கு வாங்கி சீமானண்ணனுக்கு எதிராகவே பேச வைப்பதுதான் இந்த திராவிட அரசின் யுக்தி. அதேபோல் இன்றைக்கு ராஜ்குமார் அவர்களை வைத்து இன்றைக்கு சீமானண்ணனுக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். யார் அந்த ராஜ்குமார்? ஒரு இயக்குனர். சீமானண்ணனுடன் முன்பு அவர் நண்பராக இருந்திருக்கிறார். அன்றைக்கு சீமானண்ணனுக்கு பிறந்த நாள், அதனால் சீமானண்ணனுக்கு பரிசாக ஒரு புகைப்படத்தை கொடுக்க வேண்டும் என்று கூட இருந்தவர் சொல்லியிருக்கிறார். அதனால் அண்ணன் சீமானண்ணனுக்கு பிரபாகரனை பிடிக்கும். எனவே தலைவர் பிரபாகரன் பின்புறம் போராளிகளுடன் அவர் இருந்த புகைப்படத்தை பிரபாகரனை மட்டும் எடுத்து பக்கத்தில் அண்ணன் சீமானை சேர்த்து நான் தான் எடிட் செய்து அண்ணன் சீமானிடத்தில் அன்பளிப்பாக கொடுத்தேன். அதை அவர் வாங்கி கொண்டார். ஏனென்றால் நான் தமிழன் தொலைக்காட்சியில் ஒரு எடிட்டராக அன்றைக்கு நான் பணிபுரிந்தேன். எனக்கு எடிட்டிங் செய்கிற திறமை இருக்கிறது என்று ராஜ்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சரி, ராஜ்குமார் அவர்களே, நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நான் தெளிவாக ஒன்று கேட்க விரும்புகிறேன். 17 வருடத்துக்கு முன்பால் இந்த புகைப்படம் அண்ணன் சீமான் பிரபாகரனை சந்தித்து பிடித்திருக்கிறார். 17 வருடத்துக்கு பிறகு 10 ஆண்டுக்கு மேலாக ஆகிவிட்டது அண்ணன் சீமான் கட்சி துவங்கி. சீமான் அண்ணன் கட்சி துவங்கினதிலிருந்து திமுக எதிர்ப்பு அரசியலை செய்து கொண்டு வருகிறார். அன்றைக்கு திமுக கட்சிக்காரர்களும் அந்த புகைப்படத்தை வைத்து பல விமர்சனங்கள் செய்தார்கள். ஏன் நீங்கள் 17 வருடமாக இதை பற்றி வாய் திறக்கவே இல்லை? இன்னொன்று, ஒரு தனிநபர் சாதாரணமாக இருக்கும் போதே அவரின் சொந்த விஷயங்கள் வெளியே தெரியக்கூடாது என்று பார்த்துக் கொள்வார்கள். இன்றைக்கு அண்ணன் சீமான் தமிழ் சமூகத்துக்கு மிக முக்கியமான புள்ளியாக தமிழ் தேசிய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதையும் தாண்டி மூன்றாவது பெரிய கட்சியாக அரசியல் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு சீமான் அண்ணன் உங்களிடத்தில் புகைப்படத்தை வாங்கி அந்த புகைப்படத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் வெளிப்படுத்தி நான் அண்ணன் பிரபாகரனுடன் சந்தித்தேன் என்ற ஒரு அரசியலை செய்தார் என்றால் நீங்கள் தான் எடிட் செய்து கொடுத்தீர்கள் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அப்படியாக இருந்தால் ஏன் உங்களை அவர் கூடவே வைத்துக் கொள்ளவில்லை? ஏனென்றால் ஒரு சாதாரண மனிதன் ஒரு தவறு செய்து விட்டாலே அந்த தவறு தெரிந்தவரை பக்குவமான நண்பராக தொடர்ச்சியாக வைத்துக் கொள்வார். ஆனால் அண்ணன் சீமான் இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி வச்சிருக்கிறார், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது இந்த புகைப்படத்தை வைத்து. ஆனால் இந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்த நீங்கள் தான் என்று அண்ணன் சீமானுக்கு தெரிந்திருந்தால் ஏன் உங்களை தொடர்ச்சியாக அவர் அருகே வைத்துக் கொள்ளவில்லை? உங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கவில்லை, எந்த பொருளாதார உதவியும் செய்யவில்லை. நீங்களே அந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்கிறீர்கள் என்றால், என்றைக்காவது ஒரு முறை பல வருடங்கள் கழித்து அண்ணன் சீமானை பார்ப்பேன், நல்லா இருக்கியா தம்பி, அப்படி என்று போய் விடுவார். நானும் நல்லா இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய் விடுவேன் என்று சொல்லுகிறீர்கள்.
அவர் இந்த ரகசியமெல்லாம் தெரிய வேணாம் என்றால் உங்களை விட்டு விட்டிருப்பாரா? அது முதல் கேள்வி. 17 ஆண்டு காலமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இன்றைக்குத்தான் அண்ணன் சீமானின் மீது விமர்சனம் உங்களுக்கு எழும்புகிறதா? இன்றைக்கு பெரியார் சர்ச்சை மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதா? பலவிதமான பிரச்சனைகள் அண்ணன் சீமான் பேசுகிறார். திராவிடத்துக்கு எதிராக சீமான் பேசுகிறார் என்றால் நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே. ஏன் இன்றைக்கு நீங்கள் இதை சொல்ல வேண்டும்? பத்திரிகை இருக்க நீங்கள் ஏன் புதிய தலைமுறை, 7 நியூஸ், தந்தி தொலைக்காட்சி, நிறைய செய்திகள் இருக்கிறதே, அந்த தொலைக்காட்சி இடத்தில் போய் நீங்கள் பேட்டி கொடுத்திருக்கலாமே. ஏன் குறிப்பாக அண்ணன் சீமான் மீது வன்மமும் சீமான் மீது தவறான கருத்துக்களையும் சொல்லும் சன் நியூஸ் தொலைக்காட்சியில் மட்டும் நீங்கள் போய் பேசுற காரணம் என்ன? அவர்கள் உங்களை விலைக்கு வாங்கி விட்டார்கள். ஏனென்றால் இன்றைக்கு அண்ணன் சீமான் கூடயே இருந்து பொறுப்பு வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சியிலே பல வருடம் பயணித்த உணர்வாளர்களே இன்றைக்கு உணர்வை மறந்துவிட்டு பணத்தால் விலை போகிறார்கள். நீங்கள் விலை போயிருக்க மாட்டீர்களா? அது இல்லாத இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், திமுகவின் வேலை என்னவென்றால், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ராஜீவ்காந்தியால் நாம் தமிழர் கட்சி குறிவைக்கப்படுகிறது. எப்படி குறிவைக்கப்படுகிறது? எவன் எவன் நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையாக உழைத்தானோ, எவன் எவன் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறானோ அவனிடத்தில் தொலைபேசியில் பேசுகிறது. எப்படி பேசுகிறார்? ராஜீவ்காந்தி தருமபுரி மாவட்டம் என்றால் தருமபுரி மாவட்ட செயலாளர் அதிருப்தியிலிருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் வந்தவர்களிடத்தில் பேசுகிறது. தம்பி பேசு, கீழே உள்ளவர்களோட பேசு என்று பேசியிருக்கிறார். என் கூடயே பயணித்த ஒரு தோழர் இருக்கிறார். அவர் சொன்னதுதான், அன்றைக்கு கூண்டோடு நாம் தமிழர் கட்சியில் இருந்து தருமபுரியில் விட்டு விலகி விட்டோம் என்று அன்றைக்கு அவர் பேட்டி கொடுத்து விட்டு அருகில் உள்ளவர் புலம்புகிறார். ஐயோ, நான் தெரியாமல் பேட்டி கொடுத்து விட்டேன் ஈசன், இன்றைக்கு நான் என்ன செய்வது என்று புலம்புகிறார். என்ன சொல்லி புலம்புகிறார்? இன்றைக்கு ராஜீவ்காந்தி தலைமையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக, திமுக சார்பாக ஒரு சேனலுக்கு 4000 ரூபாய் பணம், ஒரு சேனலுக்கு, நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன், ஒரு சேனலுக்கு 4000 பணம் கொடுத்து 6 சேனல் 24,000 ரூபாய்க்கு மேல் பணம் கொடுத்தார்கள். என் கண் முன்னாலேயே கொடுத்தார்கள் தம்பி. அதை அந்த சேனல்காரர்கள் வாங்கி கொண்டு, நான் எந்த சேனல் என்று சொல்ல வரவில்லை, அதை அந்த சேனல்காரர்கள் கையில் வாங்கி கொண்டு எங்களை உட்கார வைத்து செய்தி பிடித்தார்கள். செய்தி முடிந்த பிறகு அண்ணா போயிட்டு வாங்க, வேற ஒரு அரசியல் நிகழ்வு இருந்தா கூப்பிடுறேன்னு சொன்னாங்க தம்பி. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றதுன்னே தெரியல. என் ஃபேஸ்புக்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எல்லாமே நாம் தமிழர் கட்சியா தான் இருக்குது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு புலம்புனாரு. அது உண்மையான செய்தி. தருமபுரி மாவட்டத்தில் கூண்டோடு விலகி விட்டோம் என்று சொன்னவர்கள் புலம்பினார்கள் என்னிடத்தில் சொல்லி. இது போல அருகில் உள்ளவர்களே இந்த செயலெல்லாம் செய்யும் போது எங்கோ இருந்த ஒரு தொலைதூர நண்பன் இந்த துரோகத்தை நீங்கள் செய்ய மாட்டீர்களா? செய்வீர்கள்.
அது இல்லாத இன்றைக்கு நான் பேசுகிற போது கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்கள் போடுகிறார்கள். என்ன போடுகிறார்கள்? அண்ணா இதெல்லாம் விட்டு விடுங்க, நம்ம போயிட்டு பிஜேபி எதிர்ப்போம், பிஜேபி வேற இருப்போம். வேறு எங்க ஓடுது? பிஜேபிக்கு எங்க வேறு இருக்கு தமிழ்நாட்டுல? நம்ம அதை கருவறுக்கிறதுக்கு, பிஜேபியை கருவறுக்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. இன்னைக்கு திராவிடம்னு ஏமாத்திட்டு வேறு கிளை மரம் விதை என்கிற இன்ப நிதியெல்லாம் உருவாகிட்டு இருக்கிறாரு. அதைத்தானே நம்ம அடிக்க வேணும். ஒருத்தர் சொல்றாரு நம்ம பிஜேபியின் கிளையை உடைப்போம், வேற இல்லைங்கிற எப்படி கிளை இருக்கும்? இதெல்லாம் தாண்டி இவ்வளவு அரசியல். இப்ப ஒருத்தர் இன்னொருத்தர் ஒண்ணு சொல்றான், பிஜேபி தான் சீமான் பி டீம். இது எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கு. சரி, பிஜேபி பி டீம் சீமான், திமுக என்ன? இல்லை, திராவிடம் தான் சனாதானத்தை எதிர்க்கிறது. சரி, தமிழ்நாட்டுக்குள் சனாதானத்தை கொண்டு வந்தது யார்? அன்றைக்கு வாஜ்பாய் அரசை கலைஞர் தானே கொண்டு வந்தார். அன்றைக்கு உங்களுக்கு தெரியவில்லையா சனாதன ஒழிப்பு? இன்றைக்கு சனாதன எதிர்ப்பை பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, இன்றைக்கு கருவறுக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே. மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் சனாதன எதிர்ப்பு, தமிழ் தேசியத்தை ஆதரித்தோம், தமிழ் தேசியத்தை தாண்டி இன்றைக்கு சாதியை எதிர்க்க வேண்டும், சனாதனத்தை கருவறுக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே. அன்றைக்கு தமிழ் தேசியத்தை அழித்த ராஜபக்சே வந்தார். அன்றைக்கு நீங்கள் கையை பிடித்து வரவேற்றீர்களா இல்லையா? அந்த வேலை எதுவும் சீமான் செய்தாரா? ராஜபக்சே கையை பிடிச்சாரா? இல்ல போயிட்டு எதிர்கட்சி கையை பிடிச்சாரா? ஒரு தர்க்க ரீதியாக ஒரு அரசியல் செய்ய வேண்டாமா? அரசியல் என்பது கொள்கை, கோட்பாடு. தனி மனித சீமான் எதை வென்றாலும் செய்துட்டு போகட்டும், கொள்கையில் கோட்பாட்டில் இருக்கிறாரா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன் என்றால், அன்றைக்கு சீமான் தனித்து நிற்கிறேன் என்றார். அந்த தனித்து நிற்கிறேன் என்கிற கொள்கையில் இருந்து மாறி இருக்கிறாரா? இல்லை கூட்டணி பேரம் போயிருக்கிறாரா? கொள்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கிறதா? அதை விட்டு விட்டு அண்ணன் சீமானை நம்பினேன், ஏமாந்து போனேன். தமிழ் தேசியத்தை நம்பினேன், பாலா போனேன். இன்றைக்கு அண்ணன் சீமான் மீது கொள்கையால் உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. அதனால் என்னென்னமோ சொல்லி புலம்பிக் கொண்டு வருகிறீர்கள். அதனால்தான் இன்றைக்கு இந்த ராஜ்குமார் என்பவர்களையும் ஏவி விட்டு இந்த வேலையை செய்து வருகிறீர்கள். தொடர்ச்சியாக இதெல்லாம் தாண்டி தான் அண்ணன் சீமான் தர்க்க ரீதியான கருத்துக்களை பதிவிடுவார் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.